அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே அதிக அளவில் பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரும் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, லட்சங்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் லட்சக்கணக்கான நன்மைகளையும் சேர்த்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நம்மள பலரும் நினைக்கிறது கிடையாது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு பல லட்சக்கணக்கான நன்மைகளையும் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கான ரூபாயையும் அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த அளவு ஒரு பெனிஃபிட்டான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கு புனிதமான துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய மகத்துவமான வியாழக்கிழமையில் இருக்கோம். இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு நமக்கு துஆக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரம் என்பது நமக்கு இலகுவாக கிடைக்குது. அந்த நேரத்தில் நம்ம அதிகமான அமல்களை தேடி பிடிச்சு செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்ம ஒரு அமலை செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரம், அவ்வளோதான். அந்தந்த நாளில் அந்தந்த நேரத்துக்கு உண்டான அமல்களை நம்ம தொடர்ந்து செய்துட்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன அப்படிங்கிறதும் நமக்கு உணரும். இன்னும் அமல்களோட நம்மளோட வாழ்க்கையை பார்க்கும்போது நம்ம ஒரு முழு ஈமான்தாரியாகவும் நம்ம இருக்க முடியும். இன்னும் மறுமைக்கும் நம்ம ஒரு பெரிய ஒரு தொகையை சேமித்து வைத்த அந்த ஒரு திருப்தியும் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒன்றில் நம்ம பல மாங்காய் அடிக்கிற மாதிரி தான் இந்த அமல்கள் எல்லாமே. அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களை நம்ம வீணடிக்கக்கூடாது. அந்தந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய அமல்களை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நம்ம வேலைகளை பார்க்க போனோம் அப்படின்னா அந்த வேலைகள்லையும் அல்லாஹ் தஆலா பரக்கச் செய்வான். இதனால் நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள் எல்லாமே நமக்கு நீங்கிரும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அல்லாஹினுடைய அருட்கொடையில் நம்ம இருக்கும்போது நமக்கு எந்த விதமான தீங்குகளும் நமக்கு ஏற்படாது. இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு துவா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான துவா. கேட்ட நிமிஷத்தில் உங்களை அதிர்ஷ்டசாலி ஆக்கக்கூடிய ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இதை ஒரு தடவை நீங்கள் கேளுங்க. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அனைத்து நிர்பாக்கியங்களையும் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இன்னும் இதை ஓதக்கூடிய, இதை கேட்கக்கூடிய வீடுகளில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை பொழியச் செய்வான். இன்னும் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நெருக்கடியையும் நீக்கிடுவான். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? ஒரு சின்ன அமல், அஞ்சு நிமிஷம் நம்ம ஒரு செய்யக்கூடிய ஒரு அமலுக்கு அல்லாஹ் தஆலா இத்தனை அருட்கொடைகளை கொடுக்குறான் அப்படின்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லோருமே இதை ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். இப்போ அப்படிப்பட்ட அந்த மகத்துவமான அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சிறந்த சலவாத். இந்த சலவாத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ள முடியும். இன்னும் ஏராளமான துவாக்களை அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஏராளமான செல்வத்தை நம்ம அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். நன்மையை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். அந்த அளவு லட்சக்கணக்கான நன்மையை நிமிஷத்தில் நீங்கள் சம்பாதிக்கலாம். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இதற்கு பெயர் என்ன செலவாத் அப்படின்னா சலவாத்துல் முஹைமின்.
முஹைமின் அப்படின்னா அல்லாஹினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ரட்சிப்பவன், அன்பு காட்டக்கூடியவன், அரவணைக்கக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன். இது போல அர்த்தங்கள் இந்த முஹைமின் அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயருக்கு இருக்குது. இப்போ அதை கொண்ட இந்த செலவாத்தை நம்ம பார்க்கலாம். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையீதினா முஹம்மதி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் அதத ஹல்கிக வ ரிலா நஃப்சிக வ ஜினத அர்ஷிக வ மிதாத கலிமாத்திக. அல்லாஹும்ம யா முஹைமினு நவ்விர் கல்பி பினூரில் ஈமானி வ அதுஹிப் அன்னில் வஸ் வாசல் ஹன்னாச வ ஆஃபதன் நிஸ்யானி யா அல்லாஹ். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள், இன்னும் அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும் செலவாத்தையும் பரக்கத்தையும் பொழிவாயாக. உன்னுடைய படைப்புகளின் எண்ணிக்கையின் அளவிற்கும் உன்னை நினைவு கூறும் உள்ளங்களின் எண்ணிக்கையின் அளவிற்கும் உன்னுடைய அர்ஷின் எடையளவிற்கும் உன்னை போற்றி புகழ்கிறேன். அல்லாஹ்வே ரட்சிக்கக்கூடியவனே, பாதுகாக்கக்கூடியவனே, என்னுடைய கல்பை ஈமானின் ஒளியால் நிரப்பு. இன்னும் தீங்கு தரக்கூடிய மனிதர்களின் தீங்கை விட்டும் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் காப்பாற்று அல்லாஹ்வே. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு அழகான செலவாத்தான் இருக்குது பாருங்கள். இதில் அல்லாஹினுடைய பெயரும் இருக்குது, இன்னும் ஒரு சிறந்த செலவாத்தும் இருக்குது, இன்னும் அதிக அளவில் நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தஸ்பீகும் இதில் இருக்குது, இன்னும் பிரச்சனைகளை தூரமாக்க கேட்டுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு கவசமும் இதில் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும்னு சொன்னால் எண்ணிலடங்காத நன்மைகளையும் சம்பாதிக்க முடியும், எண்ணிலடங்காத பரக்கத்தையும் நம்ம அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நீங்கள் இரவில் நீங்கள் இந்த ஒரு செலவாத்தை நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. ஓதிய நிமிடம் உங்களுக்கு அனைத்து நலவுகளும் ஓடோடி வரும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இனி எந்த தீங்கும் நடக்காது. இது ஓதப்படுற வீட்டில் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொண்டு அலங்கரிப்பான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் நீங்கள் வியாழக்கிழமையில் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் துஆ செஞ்சுட்டு பாருங்கள். அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய வாழ்க்கையிலும் எத்தனை நலவுகளை அல்லாஹ் தஆலா கொடுக்குறா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் வாழ்நாளில் ஒவ்வொரு நாளும் இந்த செலவாத்தை ஓதக்கூடியவங்களாக நீங்கள் மாறிடுவீங்க. ஏன்னா ஓதிய நிமிடம் நம்மை அதிர்ஷ்டசாலி ஆக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செலவாத்து. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை எப்படியாவது நீங்கள் பார்த்தாவது ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அப்படியே துஆ கேட்கும்போது எனக்காகவும் நீங்கள் துஆ கேளுங்க. உங்கள் அனைவருடைய துஆவும் எனக்கு மிக மிக அவசியமாக இருக்குது. கட்டாயம் உங்கள் அனைவருக்காகவும் நான் துஆ செஞ்சுட்டு தான் இருக்கேன். யாரெல்லாம் என்கிட்ட துஆ கேட்க சொல்லியிருக்கீங்களோ அத்தனை பேருக்காகவும் நான் துஆ கேட்டுட்டு தான் இருக்கேன். மேலும் இன்னொரு உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு பதிவை அதிகளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.